தக்காளி போதுமா ரசத்துக்கு? இல்லைன்னா இன்னும் ஒன்னு எடுத்து வெட்டலாமோ? அது ஐஃபில் தானே? என்னாச்சு இந்த நேரம் வரமாட்டால?
சுமதிக்கா,
ஐஃபில் வா. என்ன ஐஃபில் இந்த நேரம் ஒரு நாளும் வரமாட்டியா, என்னாச்சு?
சுமதிக்கா, என்னதான் சமைக்கணுமா?
ஆமா சொல்லு, என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லை, இது குடியரசு தின விழா வருதுல, ரிப்பப்ளிக் டே, அதுக்கு நம்ம தெருவிலே கொடி ஏத்தலாமான்னு பாக்கேன்.
ஸ்கூல்ல ஏத்துவாங்கல்ல, வேற எதுக்கு?
ஐயோ, நம்ம தெருவில் டூர் போனதில்லை, எங்கேயுமே நம்ம போனதில்லை. இப்போ ஒரு ஃபங்க்ஷன் வருதுனால நம்ம அதையாவது தெருவில் வைக்கலாம்.
அப்படி வைக்கலாமோ?
ஆமா, வச்சு போட்டோ எடுப்போம், எவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா?
நம்ம வைக்கலாம், ஆனா யார வச்சு கொடி ஏத்துவா? யாரும் வரமாட்டாங்கல்ல அப்படி.
யார் சொன்னா வரமாட்டாங்கன்னு? அதான் நம்ம தென்னமுடி தாத்தா இருக்காரு, மிலிட்ரி மேன், அவர் வருவார்ல.
ஆமா, முன்னாள் ராணுவ வீரர் நம்ம தென்னமுட்டாத்தா இருக்கார்ல.
ஆமாக்கா. சுமதிக்கா, நான் வேணா பிறவு வரட்டா, நீங்க என்னமா சமைங்க.
இரு பேசிட்டு போ, பெருசாலாம் சமைக்க வேண்டாம், ரசம் மட்டும் என்ன வைக்கணும். ஸ்கூல்ல அசம்பிளி நடக்கும்ல, அதே மாதிரி தெருல வச்சிடலாமோ?
ஆமா, நான் வேணா என்னமா மதியக்கா, வனஜாக்கா, சாந்தியக்கா எல்லாத்தையும் கேட்டுட்டு வரணும். நீங்க ஏதாவது ஒரு சொற்பொழிவு அப்படி எதுலையாவது நீங்க கலந்துக்கோங்க.
ஐயோ ஐஃபில், நான்லாம் வரமாட்டேன். நாளைக்கு நடக்கிறத வச்சு நான் இன்னைக்கே பயந்துட்டே இருப்பேன். நான் எனக்கு தைரியம் இல்லப்பா, நான் வரல.
ஒவ்வொரு வீட்லயும் ஒரு ஒரு ஆளு ப்ரோக்ராம்ல கலந்துக்கணும், அதான் ரூல்ஸ்.
அப்படிங்கிறியோ? அப்போ எங்க வீட்ல இருந்து மௌலிய கூப்பிடு. மௌலி எந்த ப்ரோக்ராம்னாலும் வந்துருவா, டான்ஸோ பாட்டோ எதுனாலும் வருவா.
சரிக்கா, நான் ஒருக்கா சாயங்காலமும் வாரேன், நம்ம என்னென்னு பேசிக்கலாம். நான் இப்ப கிளம்புறேன்னா அடுத்து மதியக்கா வீட்டுக்கு தான் போகணும்.
ம் சரிம்மா, பார்த்துப்போ. டக்குன்னு வந்துட்டு ப்ரோக்ராம்ல கலந்துக்கோங்கன்னா எம்மா நான்லாம் தைரியம் இல்லப்பா எனக்கு. மௌலியை தான் இதுலாத்தையும் சாரதுக்கு சொல்லணும்.
மதியக்கா, மதியக்கா, வீடு உள்ள பூட்டியிருக்கா வெளியே பூட்டியிருக்கான்னு தெரியலையே.
ஐஃபில் வா, ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டியோ?
இல்லக்கா, இப்பந்தான் வந்தேன். மார்க்கெட்டுக்கு போயிருந்தீங்களோ?
ஆமா, மீன் வாங்குறதுக்கு போயிருந்தேன். என்னாச்சுமா?
நம்ம தெருவில் ஸ்கூல்ல நடக்கும்ல அசம்பிளி, அதே மாதிரி நம்ம தெருவில் வச்சு ரிப்பப்ளிக் டேக்கு செலிப்ரேட் பண்ணலாம்னு வச்சிருக்கோம் கொடியேத்தி.
அப்படியே ரொம்ப நல்லதே.
ஆமாக்கா, அதனால ப்ரோக்ராம்லாம் உண்டு. ஒவ்வொரு வீட்ல இருந்தும் ஒவ்வொரு ஆள் ப்ரோக்ராம்ல எதுலயாவது கலந்துக்கணும். சுமதி அக்கா வீட்டில் மௌலியை வச்சு ப்ரோக்ராம்ல கலந்துப்பாங்களா, அதே மாதிரி நீங்களும் ஐடியா பண்ணுங்க.
நமக்குன்னு தனியா சொற்பொழிவு டான்ஸ்னா நடக்காது பாத்துக்க. குக்கிங்கு அப்படி இப்படின்னா கூட நான் செஞ்சிருவேன். இல்லைன்னா நான் சசியை எதுக்காவது ப்ரோக்ராம்ல கலந்துக்க சொல்றேன், சரியாம்மா?
என்னக்கா, பெரியவங்களே எதுலயாவது கலந்துக்கலான்னு பார்த்தா நீங்களும் சுமதி அக்கா மாதிரி தான் இருக்கீங்க.
ஆமா, குக்கிங் இருக்கா? குக்கிங் ஏதாவது?
நம்ம தெருவில் ஒரு 10 வீடு உண்டு. 10 வீட்டுல இருந்து எல்லாரும் வந்துருவாங்க. காலையில் நம்ம அப்போ சாக்லேட் கொடுக்காம ஏதாவது இட்லி ஏதாவது செய்யற மாதிரி பிளான் போடுவோமா?
ஆ ஆமா, இது ரொம்ப நல்லது பாத்துக்க. நான் இட்லி செஞ்சிடறேன். அதுவும் இந்த இந்தியன் ஃபிளாக் கொடி கலர்ல நான் வந்து இட்லி செஞ்சிடறேன். எப்படி இப்ப அதானே நல்லா இருக்கும்?
ம், சரியா சொன்னீங்க. நீங்க அப்படி ட்ரை பண்ணுங்கன்னு. நான் சாயங்காலம் இன்னொருக்கா வாரேன்.
ம் சரிம்மா. அடுத்து எங்க போறா?
அடுத்து வனஜாக்கா வீட்டுக்கு தான். நான் அப்போ கிளம்புறேன்னு நேரம் ஆயிட்டு.
என்னமோ உட்காந்து யூடியூப் பார்க்கணும், கலர் இட்லி எப்படி செய்வாங்கன்னு. மௌலி, உள்ள அந்த கீரைலாம் இருக்குல்ல, எடுத்துட்டு வா. எம்மா அண்ணாங்க நில்லு. ஆ, ஐஃபில் வந்து நம்ம தெருவுல 26ஆம் தேதி கொடியேத்துற மாதிரி பண்ண போறாளாம். 26ஆம் தேதியா? ஆமா, அதனால ஒவ்வொரு வீட்ல இருந்து ஒவ்வொரு ப்ரோக்ராம்ல கலந்துக்கணுமா. நான் ஒண்ணு சொல்லியிருக்கேன் பாத்துக்க. ஸ்கூல் முடிஞ்சு வந்துருவாள்ல? ஆமா வந்துருவேன். என்னதாம்மா சொற்பொழிவு மாதிரியா? ஆமாட்டி சொற்பொழிவு தான். எப்படியும் சசியும் சொற்பொழிவுல தான் பேசுவாளா இருக்கும். மதியம் அப்படிதான் விடுவா. நீங்க ரெண்டு பேரும் நல்லா பேசுங்கன்னு கத்தி அழகா பேசணும். தெருல உள்ளவங்க எல்லாரும் வருவாங்க. Okay done. Sasi வா, போன்ல எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். என்னது மௌலியக்கா, எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் சொல்லித்தரேன் வா. பரவாயில்லையே, மௌலிக்கு படிப்பு தான் கொஞ்சம் வரும்னு பார்த்தா இந்த ப்ரோக்ராம்ல கலந்துக்கிறதுக்கு என்ன ஆசையா இருக்கா? தேட தேட ஒண்ணுமே கிடைக்க மாட்டுக்க. எந்த வீடியோலையும் தெளிவா சொல்லலம்மா. வியூஸ் மட்டும் அதிகமா இருக்கு, என்னதை ஆட் பண்றாங்கன்னு ஒன்றும் சொல்ல மாட்டேங்காங்க. இது இந்த சேனல். ஐயா, இதுல பட்டாணி ஆட் பண்றாங்க பச்சை கலருக்கு, நல்லவா இருக்கும். முட்டைகோஸ் ஆட் பண்ணாலும் அந்த கலர் அளவுக்கு வராதே. அப்புறம் பச்சை கலர்ல என்னது? கேப்சிகம்னா நல்லாவே இருக்காது. ஒண்ணுமே தெரிய மாட்டேக்க. ஐயோ, சசி எப்ப ஃபோன் பண்றாங்களே? ஹலோ, ஆ என்னங்க வீடியோ காலா? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மதி. அப்பவுமே இருந்து ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன், எடுத்து பேச மாட்டுக்கா. ஆனா ஃபோன் கையில தான் இருக்கு.
ஐயோ, நான் கவனிக்கலங்க, ஒரு வீடியோ பார்த்துட்டு இருந்தேன்.
ஃபுல்லா வீடியோவே பார்த்துட்டு இருக்காத, கொஞ்சம் கவனமா வேலையும் பாரு.
எங்க நான் இப்பந்தான் ஃபோன் எடுத்து பார்த்தேன். இவ்வளவு நேரம் பார்த்து எனக்கு எந்த ஐடியாவும் கிடைக்கல தெரியுமா? நான் வேற இப்போ இப்படி இருக்கேன்.
அப்படியா? என்ன இது? என்ன ஐடியா உனக்கு வேணும்?
இட்லி இருக்குல்ல, மூவர்ண கலர் மங்கள இந்தியன் ஃபிளாக், அந்த கலர்ல இட்லி செய்யணும். அப்ப எதை ஆட் பண்ண அந்த கலர் வரும்னு எனக்கு தெரியவே இல்லைங்க.
வெள்ளை இட்லிக்கு வெள்ளை கலர், ஆரஞ்சு கலர் இட்லிக்கு கேரட் அரைக்கணும். வேற என்னது? அவ்வளவுதானே?
பச்சை கலர் ஒண்ணு இருக்குல்ல, எனக்கு அதான் தெரியவே மாட்டேங்குது, எதை அரைச்சா பச்சை கலர் வரும்னு.
ஸ்பீனஸ் தெரியுமா? பசலைக்கீரை, அதை அரைச்சி ஊத்து.
அப்படியா, நல்லா இருக்குமோ? சரி சரி, அப்போ நான் இப்பவுமே மார்க்கெட்டுக்கு போய் பசலைக்கீரை வாங்கிட்டு வரேன். அங்க நிறைய இருந்து இங்க பயங்கங்க, நான் சீக்கிரம் வாங்கிட்டு வரேன், காலி ஆயிடக்கூடாது. நான் பிறகு பேசுறேன். ஆ வைங்க. ஆ.
சசி, இப்படி வாய் ஃபுல்லா ஓபன் பண்ணி சிரிச்சுட்டே பேசக்கூடாது. சொற்பொழிவுன்னா அப்படி டிப்டாப்பா நிக்கணும். ஒழுங்கா வை. இப்படியா? ஆமா, நான் சொல்லி தந்ததெல்லாம் இப்போ சொல்லு. இங்கிலீஷ்ல தானே சொற்பொழிவு பேச போறா, கரெக்டா சொல்லு. என்ன பார்த்து சொல்லாத, நேரா பார்த்து சொல்லு. Republic Day celebrated annually on January 26. இப்படி இல்ல, ஒரே ஒரு கணா சொல்லி தாரேன் பாரு. Republic Day celebrated annually on January 26. This important national festival celebrates the values of democracy and freedom that define India, reminding citizens of their rights and responsibilities. நான் இப்போ உன்னோட அழகா சொல்வேன் தெரியுமா? நான் சும்மா நடிச்சு காமிச்சேன். அப்படியா? சரி, அப்படி சொன்னாலும் போதும், ஒழுங்கா சொல்லு. Republic Day celebrated annually on January 26. This important national festival celebrates the value of democracy and freedom that define India, reminding citizens of their rights and responsibility as they in flag. பாத்தியா? நீ இப்ப தமிழ்ல சொல்லு பார்க்கலாம். வணக்கம். ஆண்டுதோறும் ஜனவரி 26ஆம் தேதி கொண்டாடப்படும் குடியரசு தினம் 1950ஆம் ஆண்டு இந்தியா தனது அரசியல் அமைப்பை ஏற்றுக்கொண்டதை நினைவு கூறும் விதமாகவும் இறையாண்மை கொண்ட ஜனநாயக குடியரசாக மாற்றியதையும் ஃபுல்லா நாளைக்கு கேளு, சரியா? எப்படி? பரவாயில்ல. என்ன ரெண்டு பேரும் என்ன எப்படி பேசணும்னு முடிச்சிட்டீங்களா? ஆமா. மௌலி, உங்க அம்மா ஃபோன் பண்ணாங்க, நேரம் ஆயிட்டல, என்ன இங்க தான் தூங்கணுமா? ஐ மௌலிகா, நீங்க தூங்க போறியா? ஜாலி. சரி சரி, படிச்சதெல்லாம் போதும், தூங்குங்க. நாளை காலையில எந்திரிச்சு என்னக்கா பிராக்டிஸ் பண்ணுங்க. ஓகே மௌலிகா, நான் உனக்கு நிறைய கதை சொல்றேன்னு வா, நம்ம தூங்கலாம். நாளைக்கு சீக்கிரமே எந்திரிச்சு இட்லி மாவு புளிச்சிட்டான்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் கேரட்டை மிக்சியில் அடிச்சிருவோம். நல்லா ஆரஞ்சு கலர்ல வந்துட்டு வெள்ளை கலருக்கு இருக்கு. அடுத்து பச்சை கலருக்கு இந்த ஸ்பீனச்சை போட்டுருவோம். என்னமே இட்லி குப்பரையில ஊத்தி அவிக்க வேண்டியதான். தமிழ் தாய் வாழ்த்து. நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடர் திருநாடும் தக்க சிறு பிறைநுதலும் தரித்தனர் திலகமுமே. வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. கொடி ஏற்றுதல். சொற்பொழிவு. வணக்கம், அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். ஜனவரி 26ஆம் தேதி இந்தியாவின் குடியரசு தினம் ஒரு முக்கிய தேசிய விடுமுறை நாளாகும். இது இந்தியாவின் அரசியலமைப்புக்கு நடைமுறைக்கு வந்து தேசத்தை ஒரு சுயராஜ்ய குடியரசாகி நிறுவிய நாளை கொண்டாடுகிறது. ஆங்கில சொற்பொழிவு. Good morning, everyone. Republic Day in India is celebrated on January 26 every year. It marks the adoption of the Indian Constitution in 1950. People across the nation gather to honor the significant day with flag hosting ceremonies. தேசிய கீதம். ஜனகணமன அதிநாயக ஜெய ஹே பாரத பாக்ய விதாதா ஜெய ஹே ஜெய ஹே ஜெய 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 ஹே. சசி, டேஸ்டா இருக்கு. கலர் இட்லி அழகா இருக்குல்ல? ஆமா, ரொம்ப நல்லா இருக்கு.